முடிச்ச உக்கிற பையன் அப்படிங்கிறோம் முடிச்ச உக்கிறேன் சுருக்கு போய் முடிச்சு போட்டு வச்சிருப்பாங்க அது அவுத்து எடுத்து போறாங்க பிக் பாயிட்டு அந்த காலத்துல பாக்கெட் இருக்கிற காலத்துல பிக் பாயிட்டு பாக்கெட் இல்லாத காலத்துல எல்லாம் சுருக்கு போய் தான் முடிச்சு போட்டு வச்சிருப்பாங்க முடிச்ச அவுத்து எடுத்து போறாங்க சுருக்கு போய் போயிடும் அந்த பிக் பாயிட்டு அந்த காலத்து வார்த்தை என்னது முடிச்ச உக்கிறன்னு சொல்லுவாங்க இப்போ முடிச்சு உக்கிறதுக்கு வந்து முடிச்ச உக்கிறன் அர்த்தம் செய்யறோம் நேரடி செய்ய மாட்டோம் அது பழகி போச்சு இந்த அந்த வார்த்தையை வந்து இதுக்கு தான் வந்து யூஸ் பண்றது அப்படிலாம் இருக்கிறது அதனால எந்த ஒரு மொழி எடுத்துக்கொண்டாலும் நேரடி அர்த்தம் ஒண்ணு இருக்கிறது அதுல ஒரு இலக்கியமா சொல்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது நேரடி அர்த்தம் தான் செய்வதற்கு முயல வேண்டும் அந்த அர்த்தம் செய்யும் பொழுது கொஞ்சம் இடைஞ்சல் ஏதாவது வந்துச்சு இதுக்கு நேரடி அர்த்தம் செய்யக்கூடாது இது சரி வரல முடிவு பண்ணணும் இந்த ஆளுக்கு என்ன செய்வாங்க சொல்லக்கூடிய ஆளுக்கு நேரடியாக ஒரு அர்த்தம் செய்ய முடிஞ்ச இடத்துல வேணும் சம்பந்தம் இல்லாம இதுக்கு அந்த அர்த்தம் கிடையாது இது வேற அர்த்தம் இப்படி சொல்லி அப்பதானே அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கணும் எல்லாரும் சொல்ற தவசீர சொல்லிட்டு போயிட்டா அரபு மொழி தெரிஞ்சு அம்பது பேருக்கு தெரிஞ்சு போயிடும் அரபு மொழி அறிஞ்சு அவ்வளவு பேருக்கு தெரிஞ்சு போயிரும்ல பார்த்துக்கு பாப்பான் ஓ இதான அர்த்தம் அலகம்னா எல்லா புகழும் அர்த்தம் இல்லா இந்த அல்லா கொண்ட அர்த்தம் செஞ்சுட்டு போயிருவான் இவங்களுக்கு வேலை இல்லாம போயிரும் இந்த சேகுமார்களுக்கு இந்த தரிகாவாதிகளுக்கு இவங்களுக்கு வேலை இல்ல அவனா விளங்கிட்டு போயிருவான் விளங்க கூடாதுன்னா என்ன செய்யணும் அப்ப இதுக்கு வேற அர்த்தம் இருக்கு நீ அகராதி பாத்துட்டு முடிவு எடுக்காத அதுக்கு வேற வேற அர்த்தம் இருக்குது இப்படின்னு குரான் நிறைய விளையாண்டு இருக்கிறாங்க இந்த சூபியா கலக்கிற உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தா மூசா நபி அல்லாஹ் உரையாட போனாங்க ஒரு ஒரு சில உதாரண சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் குரானில் எப்படி விளையாடி இருக்கிறாருன்னு அப்போ அல்லாஹிட்ட போய் பேச உரையாடல் நடக்கிறாங்க எல்லாம் விசாரிக்கிறான் அவங்கள்ட்ட கேள்வி கேட்குறான் இன்னும் பண்றான் அப்ப அல்லாம் என்ன சொல்றான்னு கேட்டா பசியலா அதிலிக்க இப்போ பில் வா திமுக தர்சித்து நீ பரிசுத்தமான ஒரு இடத்துக்கு இப்போது வந்திருக்கிறாய் அதனால உன்னுடைய செருப்புகளை கலத்திக்கொள் அப்படின்னு எல்லாம் சொல்லி காட்டுறான் இது குரானில் வந்து தஹாவில் அதாவது இருபதாவது சூறாவில் பனிரெண்டாவது வசனத்தில் இருக்கிறது அப்ப சுத்தமான இடத்துல வந்து இருக்கிறப்பா இந்த இடத்துல செருப்பு கலட்டு அப்படின்னு சொல்லி மூசா நபிக்கு அல்ல வந்து உத்தரவு போடுறான் செருப்புக்கு என்ன அர்த்தம் அகராதி செருப்புன்னு அர்த்தம் நாலு இங்க வருது நாலுன்னா காலில் மாற்றமே அதாவது அர்த்தமே தவிர அது வேற ஒரு அர்த்தம்லாம் இல்ல இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா ரெண்டு செருப்பு கழட்டு நல்லா சொல்றானே அதுக்கு என்ன அர்த்தம் கேட்டா துன்யா ஆகிறது ரெண்டையும் நிமிட்டு ஒரு செருப்பு துன்யா இன்னொரு செருப்பு ஆகிறது மூசா நபி வந்தாருல துன்யா ஆகிறது எல்லாத்தையும் அல்லாஹ் தான் இந்த ரெண்டையும் கலெக்டேஷன் என்று வரணும் துன்யாவுடைய எண்ணத்தோட வந்துடக்கூடாது உன்னுடைய சுயநலம் சுருக்கும் அதெல்லாம் சுயநலம் ஆகிறதையும் நினைக்க கூடாது அல்லாவோடு என்னோடு உன்னை அழித்து கொள்வதற்காக என்ன செய்யணும் வர்றதா இருந்தா ரெண்டு செருப்பையும் கழட்டி போடுங்க அல்லாஹ் ரெண்டு செருப்புக்கு என்ன அர்த்தம் தெரியுமா ஒன்னு துன்யாங்கிற செருப்பை கழட்டி வீசிடுமே இன்னொன்னு ஆகிரத்துங்கிற செருப்பு இது இதான் செருப்பு செருப்புன்னு அர்த்தம் செஞ்சா என்ன குடிமொழி போயிரு ஒரு மனசு எப்பவும் செருப்பு போட்டு இருக்கிற வழக்கம் ஒரு நபிமார்கள் கண்டிப்பா செருப்பு போட்டிருப்பாங்க அதுவும் அந்த காலத்துல பாலை வனம் ஏறி போகும் பொழுது கண்டிப்பா செருப்பு தேவைப்பட்டிருக்கும் அந்த செருப்போட அவர் போறாரு செருப்பை கழட்டினா செருப்பை கழட்டு நிறுத்தம் செய்ய வேண்டியதானே இதுக்கு இதான் சாதாரணமான அர்த்தம் ஆ செருப்புலாம் கிடையாது நம்ம அல்லா கூட நம்ம பணாவாய் அழிஞ்சிடணும் அல்லா நம்ம அழித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த துணியாவே நமக்கு இருக்கக்கூடாது அப்புறம் ஆகிறதையும் கூட எதிர்பார்க்க கூடாது ரெண்டையும் இன்றைக்கு கராசனும் இருபது இருபதாவது சூறாவையும் இருபதாவது சூடாவில் பன்னிரெண்டாவது வசனத்திற்கு இவர்கள் செய்கிற அர்த்தம் அதே மாதிரி வந்து மூசா நபி என்ன செய்யறாங்கன்னா கையில் என்ன நல்லா கேட்கலாம் உதாரணத்துக்காக புரிஞ்சுக்கிறேன் செய்யல கிறுக்குத்தனத்தை புரிய வைக்கிறதுக்காக மாத்தில் கபி எமி நிக்கே யா மூசா உன் வலது கையில் என்ன வச்சிருக்கிற நல்லா கேட்கலாம் வலது கையில் ஒன்று வச்சிருக்கிறார் அப்ப மூசா நபி என்ன செய்யறாரு இது என்னுடைய கைத்தடி

நான் உன்னை காப்பாத்த மாட்டேன் ஓடுறா என் பக்கத்துல இருந்து நீ ஓடுறியப்பா நான் உண்டு பேசிட்டு இருக்கிறேன் அப்படிதான் என்ன பண்ணி போடும் தைரியம் நிக்க வேண்டியதானே இதுக்கு நீ ஓடுறேன்னு சொல்லி எல்லாம் கூப்பிட்டோம்னா மேல வர்றாரு அவர் இது வந்து எங்க இருக்கு இருபத்தி எட்டாவது சூறாவில முப்பத்தி ஒன்னாவது வசனத்திலும் இருக்கிறது இருபத்தி ஏழாவது சூறாவில பத்தாவது வசனத்திலும் இருக்கிறது தெளிவா வழங்குது நல்ல கேள்வியில் வழங்குது அப்ப கைத்தறி தான் வச்சிருக்கிறாரு கைத்தறி வச்சவன அல்ல என்னத்தை காட்டுறான் அவருடைய அந்த கைத்தறிய பலவீனத்தை முழு அவருக்கு புரிய வைக்கிறான் ஏ கைத்தறி தானே என்ன கைத்தறியுது சும்மா ஊண்டிக்கிற கைத்தறி அதில் சக்தி இல்லை எலதில் பறித்து போடும் அவ்வளோ தானே அதுக்குமே ஒன்றும் கிடையாதுல்ல அப்படின்னு அவர் வாயில ஒத்துக்கிற வச்சுட்டு இப்போ நம்ம வேலையை பாரு நீனே ஒத்துக்கிற காலையில் கைத்தரியில அதுல எந்த சக்தியும் இல்ல இலதில் பறிக்கிறேன் ஊண்டிக்கிறது தானே இப்போ போடு பாம்பா வருது நாங்கள் ஏற வேலை பார்த்துக்குறேன் உன் கைத்தறி அதை செய்யலை உன் கைத்தறி என்ன செய்யணும்னு இன்னும் ஏற்கனவே நான் வாக்கு முன்னாடி அந்த வேலை இப்ப செய்ய வேற வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு தன்னுடைய வல்லமையை காட்டுவதற்காக வேண்டி அவற்ற ஒரு கொஸ்டினை கேட்டு அல்ல அவர் தெரியாத கையில என்ன வச்சுக்கிறாரு உன் வளர்ந்து என்ன வச்சுக்கிறேன் அல்லா கிட்ட தெரிஞ்சுக்கிறது கேட்கிறான் அவர் அல்லாவுக்கு தெரியும் கையில வச்சுக்கிறது அல்லாஹ் எதுக்கு இதை வாக்குமூலத்தை கேட்கிறான்னு கேட்டா அது ஒண்ணும் இல்லேன்னு சொல்ல வைக்கணும் அவர் வாயினால பஸ் என்ன பண்ணுனே நீங்க ஒரு கைத்தில் ஒண்ணுமே சும்மா எழுதலைக்கு உள்ளது ஒண்ணிக்கிறது உள்ளது ஒண்ணும் இல்ல பெரிய பிரச்சனை இல்ல பெரிய பாரதூரமான காரியத்தான் செய்ய முடியாது சும்மா அற்புதமான தேவைகளை வச்சுக்கிட்டு இருக்கிறேன் அதானே இப்ப பாரு

மனைவி கணவனை எரிஞ்சிருமே பிள்ளைகளுக்கு அப்ப ஊன்றுகோள் அப்பனுக்கு புள்ள ஊன்றுகோள் ஊன்றுகோளை தான் இருக்கிறோம் ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து நமக்கு முடியாது புள்ள கவனிச்சுக்கிறோம் பிள்ளைக்கு முடியாது நம்ம கவனிப்போம் அண்ணனுக்கு தம்பி தம்பிக்கு அண்ணன் எல்லா உறவுகளையும் அறுத்துறியனு அது பணம் காசு கூட ஊன்றது தானே ஒரு மனிதனுடைய ஊன்றுகோள் என்ன சோறுங்கிறத காசு வேணும் தொழில் வேணும் வியாபாரம் வேணும் கடை ஊன்றுகோள் தான் ஒரு கடையில சம்பளத்துக்கு இருந்தா அந்த வேலை கூட ஊன்று போல் தான் அணிஞ்சிருக்கிற ஆடை கூட குளிருக்காக நமக்கு ஊன்று போல் தான் குடியிருக்கிற வீடு கூட மலை மலை வெயில் இருந்து காப்பாற்றுறதுக்கு ஊன்று தான் எதையெல்லாம் நீ ஊன்றிக் கொண்டு சார்ந்து நிற்கிறாயோ சார்ந்து நிற்கிற எல்லாத்தையும் தூக்கி எறி கைத்தறியை தூக்கி போரு நல்லா சொல்றான் என்ன சொல்றான் நம்மிடத்தில் நீ வர்றதா இருந்தால் என்னுடைய அன்பை பெறுவதாக இருந்தால் கைத்தறியத்துக்கு எரியணும் அப்படின்னு என்ன அப்பனத்துக்கு எரியணும் ஆத்தாவத்துக்கு எரியனு கொண்டாட்டத்துக்கு எரியனு புள்ளையத்துக்கு எரியனு அண்ணனத்துக்கு எரியனு தம்பியத்துக்கு தெரியனு பொருளத்துக்கு எரியனு வியாபாரத்துக்கு எரியனு எல்லாத்தையும் எரிஞ்சிட்டீங்க வா இது அதுக்கு அர்த்தம் அவர் கைத்தறி கையில் வச்சிருக்காரு கண்ணு முன்னாடியே தெரியுது அது வலகு கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு வலது கையில் வர வருது வலகுகளை என்ன வச்சு கேட்டு கேட்குறாரு ஆற்றுக்கு இலை வரிச்சி போடுவேன்னு சொல்றாரு உண்ணிக்கிற வேணாலும் வேற வேற விலையெல்லாம் பார்த்துக்கலாங்கறாரு இது நல்லா தெரியுது ஏ கைத்தறியை தான் குறிக்கிது வேற இதை தாண்டிக்கிட்டு வேற அர்த்தம் செய்ய வேண்டிய எந்த ஒரு நிருபந்தமும் ஏற்படல எந்த அவசியமும் ஏற்படல தெளிவாக அதை வெளிப்படையா சொன்ன உடனேயே இது நமக்கு விளங்குகிறது ஆனா என்ன செய்யறாங்க இது இந்த இந்த வந்து குல்லுமா யுத்த வக்கவை அழகி யோசமாக எதையெல்லாம் நம்பி ஒருத்தர் சார்ந்து நிற்கிறானோ அத்தனையும் தூக்கி எறி அல்லாஹ் சொன்னான் அதனால நம்ம என்ன செய்யணும் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு காரோசரியன்னு போயிடணும் புராணாயத்தோட கிற்கு தனமா அவங்க வியாக்கியானம் கொடுத்துக்கொண்டு செருப்புக்கு ஒரு அர்த்தம் கைத்தறி கைத்தறிக்க அர்த்தம் அகராஜி இருக்கு அர்த்தம் இருக்கு செருப்புக்கு செருப்பு தான் அர்த்தம் அதுதான் இந்த சம்பவத்தில் நமக்கு வழங்குகிறது இப்படி இல்லாம இந்த மாதிரி எல்லாம் பைத்தியம் விளையாடுறோம் அதே மாதிரி மூசா நபிட்டு என்ன செய்யலாம் அல்ல இது கபிலா சிராவும் பிரௌன் எடுத்தலை செல் இன்ன குலுதகா அவன் அநியாயம் பண்ணிக்கொண்டு இருக்கிறான் பிரௌன்ட்டை போட எல்லாம் சொன்னான் நம்ம குரான் புரா புரட்டி புரட்டி பார்த்தாலும் பிரவுன் ஒருத்தன் இருந்தான் அவன் அநியாயம் பண்ணான் இஸ்ரேல் மக்களை கொடுமைப்படுத்தினா ஆம்பளை பிள்ளை வெட்டி குவிச்சா வெட்டி குவிச்சா பொம்பள் பிள்ளைகளை உசுரோட விட்டான் மூசாவை தொந்தரவு படுத்தினா ரொம்ப அநியாய காரணம் இருந்தான் இதெல்லாம் வரல கடைசியில் மூழ்கடிக்கப்பட்டு செத்தான் அவன் பாதிய கூட பாதுகாத்து வச்சிருக்கான்னு சொல்லி சிறாவுனுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா வரலாற்றுல உலகத்துல வாழ்ந்த ஒரு மனிதன் அதான் குரான பார்க்கவும் விளங்கு சிறவுனுக்கு வேற அர்த்தம் எல்லாம் கிடையாது சிறவுன்னு சொன்னா ஒரு காலத்தில் வாழ்ந்த ஒரு கொடுங்கோல் செய்த ஒரு அரசன் அர்த்தம் இதுக்கு எப்படி என்ன செய்யறாங்க தெரியுமா அதுக்கு வேற அர்த்தமா பிறவுன்ல ஒருத்தன் கிடையாது யார் சொன்ன பிறவுண்டு இது கபிலா பிறவுன் என்ன பிறவுன்னு சொன்னா கல்பம் உன் கல்பு புள்ள அதான் உன்னை அணியா பண்ணிட்டு இருக்குது உன்னை கெடுத்து நாசமாக்குறது கல்பு தான் முதல்ல இந்த கல்புக்குள்ள போ அது ரொம்ப இன்னகு தகா அது ரொம்ப அநியாயம் செய்து கொண்டு கொண்டிருக்கிறது அதனால வந்து மூசாவோட கூட்ட எல்லாம் என்ன செஞ்சானா நீ உள்ளத்தை பக்குவப்படுத்தணும் அந்த பிறவனுக்கு பிறவன் தான் அந்த உள்ளத்தை நீ கரெக்ட் பண்ணி ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருக்குது

எழுபத்தி ஒன்பதாவது சூறாவில் பதினேழாவது வசனம் இந்த ரெண்டுலயுமே என்ன சொல்றான்னு கேட்டா மூசா நபியை கூப்பிட்டு எல்லாம் பேசிவிட்டு பிறவுண்ட போங்கிறான் பிறவுண்ட போ சொல்றது இல்ல மூசாவுடைய உள்ளத்தில் கசடுகள் எல்லாம் இருக்கிறது உள்ளக்குள்ள நுழைஞ்சு போய் அந்த கசடை எல்லாம் கிளீன் பண்ணு அப்பதான் வெற்றி அடைய முடியும்னு சொல்லி அதுக்கு அர்த்தம்னா இது என்ன பிரவுண்ட் ஒருத்தர் இருந்தானே இல்லையா அது குரான் கூட படிச்சு பார்த்தா பிறவுனை பத்தி என்ன சொல்லுது அது ஒரு ஒரு உள்ளத்தை சொல்றதுக்குரிய வார்த்தையாது இல்ல அது வேற்று மொழி சொல்லு அரபு மொழி சொல்ல கூட இல்லது பிரவுன் என்பது வந்து அரபியில் அதுக்கு அர்த்தம் கிடையாது இன்னொரு இன்னொரு பாஷையை சேர்ந்தவன் அவன் என்ன பாஷையில் வச்சான் அதுல வந்து அர்த்தம் இருந்திருக்கும் பிரவுன்கிறவனுடைய பேர் பேருக்கு வந்து மொழி இருக்க கூடாதுல பேர்ல வந்து இப்ப ராமசாமி பேருனா அரபியில போய் வேற மாதிரி பண்ண அவனை குறிக்குமா அது குறிக்காது அப்துல்லா ஒரு ஆளுக்கு பேருனா என்ன பேர் அல்லாவுடைய அடிமைன்னு சொல்லக்கூடாது அப்துல்லா தான் சொல்லணும் பேரை மாத்தணும் என்ன வர பேருக்கு அர்த்தம் செய்யக்கூடாது எப்போதுமே பேரு பேர் தான் அப்ப பேருகள் வந்து பிறவனுங்கிறது வேற ஒரு பாஷையில ஏதோ ஒரு அர்த்தமா இருந்திருக்கும் அவனுடைய அபராணி பாஷை

வேற மாதிரி இருக்கும் விஷயம் அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லாத சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி இப்படியான கிறுக்குத்தனத்தை எல்லாம் பண்றாங்க அதே மாதிரி சூரத்து ரஹ்மான்ல ஐம்பத்தி அஞ்சாவது சூர ரஹ்மான் இருக்குல்ல அதுல பத்தொன்பதுல இருந்து வந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் அல்ல என்ன சொல்றான்னு கேட்டா மரஜல் பஹ்ரைன் எழுத்தியான் இரண்டு கடல்கள் சங்கமிக்கின்றன ரெண்டுக்கு மத்தியில் ஒரு திரை இருக்கிறது ஒன்றோட ஒன்று கடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதிலிருந்து இருந்து முத்துக்களும் பவளங்களும் வெளிப்படுகின்றன அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லி காட்டுறான் என்ன பண்றாங்கன்னா மரஜல் பஹ்ரைனி ரெண்டு கடல் சங்கமிக்கின்றன என்றால் ரெண்டு கடல் அழியையும் பாத்திமாவையும் எல்லாம் சொல்றான் ரெண்டு அருள் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கல்ல ரெண்டு கடல் சங்கமிக்கினா என்னவா ரெண்டு கடல் வந்து அலி பாத்திமாவுமா நடுவுல ஒரு திரை இருந்து கொண்டிருக்கிறது என்று ரசூல்லாமா அது

இப்படின்னு சொல்லி முத்துக்கு முத்து அர்த்தம் செய்ய மாட்டாங்க பவளத்துக்கு பவளம் அர்த்தம் செய்ய மாட்டாங்க அப்ப ரெண்டு கடவுளன்னா Али فاطிமா வாங்கி இப்படி பைத்தியம் வளையறதுங்கறம்ல அது பூரா நீங்க இந்த சூபியாக்கள்ங்கற பேர்ல இவங்க கிறுக்குத்தனமா எல்லாம் பண்ணியிருக்காங்க அதே மாதிரி வந்து இது என்ன இருக்குன்னு கேட்டா 55ல 19ல இருந்து ரெண்டு வரைக்கும் இருக்கா அதே மாதிரி வந்து ரெண்டு 2 67 அல்லாஹ் சொல்லி கேக்குறான் இன்ன இன்னல்லாஹ யாமர் கும் அன் ததுஹு பக்ரா ஒரு மாட்டை அறுக்குமாறு அல்லாஹ் உங்களுக்கு கட்டளை எடுக்கறான் ஒரு வசனம் வருது எதுக்கு மாட்டை எடுக்க சொல்றான் அந்த பக்கராவை நீங்க படிச்சா உங்களுக்கு வழங்கும் சூரத்து பக்கராவுல ரெண்டு அறுபத்தி ஏழு வருதுல அதுல இருந்து கண்டினியூவா ஒரு அஞ்சு வருஷத்துல சேர்த்து படிச்சீங்கன்னா அதுல ஒரு சம்பவம் வருது என்ன வருதுன்னா ஒரு ஆளை கொலை பண்ணிவிட்டாங்க உலையாளி யாருன்னு தெரியல அவங்க உண்டா இவங்க உண்டான சொல்லிட்டு இருக்கிறாங்க மூசா நபிட்ட வந்து நீ தான் நபியா இருக்கிறிய ஒரு குழந்தை நடந்து போச்சுல யாருன்னு சொல்லு அல்லாட்ட கேட்டு வகையில கேட்டு யாருன்னு சொல்லுன்னு கேக்குறாங்க அவரு நல்லா அவர் சொல்லுவாங்க ஒரு மாட்டை இருக்கு சொல்லு அப்படிங்க நல்லா

அவர் என்ன பண்றாரு நான் அப்ப கேள்வி பண்றேன்னு சொன்ன அல்லாட்ட சொன்னா அல்லா சொல்றான் என் நீ யாரு கொலையாதுன்னு கேட்டேன் நான் அல்லாட்ட கேட்டேன் அதுக்கு மாட்டா இருக்கிறான் என்ன செய்ய போறாலும் தெரியல மாட்டாரு அவங்க என்ன பண்றாங்க மாட்டாருன்னா என்ன மாடு என்ன கலரு என்ன உயரம் ஒன்னொன்னா கேக்குறாங்க இவரு ஒன்னொன்னா விளக்குறாரு விளக்கம் பத்தல ஒழுங்க மாட்டுனா ஒழுங்க விளக்கம் சொல்லு எப்படி இருக்கணும்னு சொல்லி அவர் திருப்பி திருப்பி எல்லாம் விளக்கணும் இப்ப கரெக்ட்டா சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாட்டை கொண்டாந்து அறுக்குறாங்க அடுத்தவன் என்ன செய்யலாம் அல்ல அந்த மாட்டை அறுத்தீங்கல்ல அதுல ஒரு துண்டை எடுத்து யார் கொல்லப்பட்டு கிடக்குறானோ அவன் மேல அதுக்கு எரி எந்த மாட்டு அறுத்தீங்க அந்த மாட்டுல இருந்து ஒரு சின்ன இறைச்சி எடுத்து அந்த இறந்து கொல்லப்பட்டவனுடைய உடம்புல அடிச்ச உடனே அவன் என்ன செய்யறான் உசுர் பெற்று எழுந்துடுறான் எழுந்து என்ன செய்யறான்னு கேட்டா என்ன